வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது எண்கணித வாராந்திர ஜாதகம். ஜூன் மாதம் இருபத்தி மூணாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை உள்ள பிறப்பு தேதி ஏழு எட்டு ஒன்பதுக்குரிய எண்கணித ஜோதிட வாராந்திர பலன் பற்றி விரிவாக நாம் பார்ப்போம். பொதுவாக எண்கணிதம் மூலம் ஒருவரின் தொழில், நிதி, காதல் வாழ்க்கை, ஆரோக்கியம் மற்றும் அது சார்ந்த அம்சங்கள், ஜாதகரின் வாழ்க்கை ஆளுமை பண்புகள் மற்றும் அவர்களின் எதிர்காலம் பற்றிய நுண்ணறிவு கணிப்புகளை நாம் தீர்க்கமாக ஆராய்ந்து சொல்ல முடியும் ஒரு எண்கணித ஜோதிடரால். இந்த எண்கணித ஜோதிடத்தின் தந்தையாக தேற்றம் கண்டுபிடித்த திரு பித்தாகரஸ் என்பவராக இருக்கிறார். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் ஏழு, பதினாறு அல்லது இருபத்தஞ்சாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களுடைய பிறப்பு தேதி எண் ஏழாக இருக்கும். இந்த பிறப்பு தேதி எண் ஏழின் மக்கள் அதிக ஆன்மீகம் மற்றும் பொருள் முதல் வாக்குவாதத்தை தவிர்க்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இந்த மக்கள் அனைத்து திறன்களையும் பெற்று வாழ்வதாக நம்பப்படுகிறது. மற்றும் இவர்கள் வெற்றியை சந்திக்க ஒரு நல்ல அளவு அளவுகோலாக இதை முன்னோக்கி கொண்டு செல்கிறார்கள். பிறப்பு தேதி எண் ஏழின் மக்கள் தங்களது ஆன்மீக நோக்கங்களுக்காக பெரும்பாலும் தேடுதல் பயணங்களில் ஈடுபடுவார்கள். மறுபுறம் இந்த பிறப்பு தேதி எண் ஏழின் மக்கள் குறுகிய மனநிலையை கொண்டு செயல்படக்கூடிய தன்மையை நாம் பார்க்கலாம். மற்றும் அதையே தங்களுடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு முன்னோக்கி இவர்கள் செல்வதையும் நாம் பார்க்கலாம். இவர்களின் குறுகிய குணத்தால் இந்த பிறப்பு தேதி எண் ஏழின் மக்கள் பல நன்மைகளை வாழ்வில் இழக்கிறார்கள். அத்துடன் மற்றவர்களுக்கும் அதனால் துன்பத்தை தருகிறார்கள். பிறப்பு தேதி எண் ஏழின் மக்கள் காதல் உறவு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தில் இவர்கள் தங்கள் வாழ்க்கை துணையுடனான உறவில் ஒரு இடைவெளியை சந்திப்பார்கள். பிறப்பு எண் தேதி எண் ஏழின் மக்கள் வசீகரம் மற்றும் மகிழ்ச்சியை இந்த வாரத்தில் இழப்பது மட்டுமல்லாமல் தங்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல புரிதலுக்கு குறைவான குறைவான சாதகமாக இருக்கும். அதில் அன்பற்ற ஒரு உறவு இருக்கிறது என்பதை உணர வேண்டும். இந்த வாரத்தில் உங்கள் வாழ்க்கை துணையுடன் மறக்க முடியாத தருணங்களை நீங்கள் இழக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. ஆகவே உங்கள் வாழ்க்கை துணையுடன் நீங்கள் தொடர்பு கொள்ள பயன்படுத்தும் வார்த்தைகள் ஆபத்தில்லாமல் மிதமானதாக இருக்க வேண்டும். அதற்கு தகுந்தவாறு பண்பு அவசியமாகிறது. பாசம் அதில் இருக்க வேண்டும். இதன் காரணமாக நீங்கள் ஒரு உறவில் மகிழ்ச்சியான தருணங்களை இழக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது என்பதை உணர்ந்து உங்களுடைய பேசும் வார்த்தைகளில் பண்பும் எதிர்பார்ப்பும் என்ன எதிர்பார்க்கிறது என்பதை உணர்ந்து அதற்கு தகுந்தவாறு பேசி உங்கள் உறவை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும்.
பிறப்பு தேதியின் ஏழின் மக்களின் கல்வி சார்ந்து பார்க்கும்போது இவர்கள் கல்வி ஆட்சிக்கு வரும்போது படிப்பில் கவனம் செலுத்துவதில் மிகுந்த குறைபாடுகளுடன் இவர் பின்தங்கி இருப்பார்கள். மேலும் இதனால் இவர்கள் மேலும் தங்களை பலப்படுத்திக் கொள்ளவும் மேம்படுத்திக் கொள்ளவும் இது ஒரு தடையாக செயல்படக்கூடிய சூழலும் இருக்கிறது. நீங்கள் படிப்பை மேம்படுத்தினாலும் அதிக மதிப்பெண்களை பெற்று சக மாணவர்களிடையே உங்களை நிரூபிக்கும் நிலையில் உங்களால் இருக்க முடியாது. ஆகவே கல்வி கற்றலில் நீங்கள் தொடர்ந்து முன்னுக்கு வர நன்கு படிக்க வேண்டும். பிறப்பு தேதி எண் ஏழின் மக்களுடைய தொழில் சார்ந்து பார்க்கும்போது நீங்கள் வேலையில் இருந்தால் இந்த வாரத்தில் அது சார்ந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு குறைவாக இருக்கும். உங்கள் வேலையில் கவனம் மற்றும் கவனமின்மை காரணமாக நீங்கள் அதிக வேலை அழுத்தத்திற்கு ஆளாகலாம் மற்றும் இதனால் நீங்கள் சில தவறுகளை செய்வதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இதில் உங்களில் சில சிறந்த முன்னேற்றமடையாமல் பின்தங்கக்கூடிய சூழலை அனுபவிப்பீர்கள் மற்றும் சிறந்த வாய்ப்புகளுக்காக உங்கள் வேலையை நீங்கள் மாற்றிக்கொண்ட கூடிய சூழலும் இருக்கிறது. நீங்கள் வணிகத்தில் இருந்தால் நீங்கள் மேற்கொள்ளும் காலாவதியான உத்திகள், வியாபார நுணுக்கங்கள் காரணமாக உங்கள் போட்டியாளரும் நீங்கள் தோல்வியை சந்திக்க நேரிடும். பிறப்பு தேதி எண் ஏழின் மக்களுடைய உடல்நலம் சார்ந்து பார்க்கும்போது இந்த சூரியனின் தன்மையால் ஒவ்வாமை காரணமாக ஏற்படும் தொற்று காரணமாக நீங்கள் தோல் தொடர்பான பிரச்சனைகளுக்கு உள்ளாகலாம். இது உங்களுக்கு மனக்கவலையை ஏற்படுத்தும். உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க நலமுடன் வைத்திருக்க எண்ணெய் பொருட்களை உட்கொள்வதை தவிர்ப்பது மிக அவசியமாக இருக்கிறது. அடுத்து நீங்கள் எந்த மாதத்திலும் எட்டு, பதினேழு மற்றும் இருபத்தி ஆறாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்களது பிறப்பு தேதி எண் எட்டாக இருக்கும். இந்த பிறப்பு தேதி எண் எட்டின் மக்கள் பொதுவாக தொழில் சார்ந்த உணர்வுள்ள இயல்புடையவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள் வேலையை பொறுத்து தங்களை முயற்சி செய்வதில் ஆர்வமாக இருப்பார்கள் மற்றும் அதிலிருந்து சிலங்க அதிலிருந்து சிறந்து விளங்க முயற்சி செய்வார்கள். மேலும் இவர்கள் தங்கள் வாழ்நாளில் அதிக பயணம் செய்வதில் ஆர்வம் உள்ளவர்கள். இவர்கள் எப்பொழுதும் தங்களுக்கு சாதகமாக எந்த காரியங்களையும் செய்ய மிகவும் கடினமாக முயற்சி செய்வதில் வல்லவர்கள். பிறப்பு எண் எட்டின் மக்கள் காதல் உறவு என்று பார்க்கும் இந்த வாரத்தில் உங்கள் வாழ்க்கை துணையை சமாதானப்படுத்த நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் மற்றும் அதற்காக கடின முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டிய சூழலும் இருக்கிறது. அப்படி இருந்தால் மட்டுமே நீங்கள் ஓரளவு மட்டுமே வெற்றி பெற முடியும். உங்கள் வாழ்க்கை துணையுடன் அன்பின் வேகத்தை தக்க வைத்துக் கொள்ள ஏதோ ஒன்று விடுபட்டிருப்பதை நீங்கள் உணரலாம். அது வேறொன்றும் இல்லை, உங்களுடைய பாசமான அரவணைப்பும் பரஸ்பர உணர்வும் இல்லாமையே.
பிறப்பு தேதி எண் எட்டின் மக்களுடைய கல்வி சார்ந்து பார்க்கும்போது நீங்கள் உங்கள் படிப்பில் வெற்றிகரமாக படித்து தரநிலைகளை கடைபிடிக்க முடியும். நீங்கள் உங்களின் பாடங்களை படித்து அந்த பொருளை பற்றி புரிந்து கொண்டாலும் நீங்கள் நிர்ணயித்த இலக்குகளை அடைய உதவும் வகையில் அதை பயன்படுத்துவதில் நீங்கள் சிரமப்படுவீர்கள். ஆகவே எச்சரிக்கையுடன் இருப்பது நன்மையாக இருக்கும். பிறப்பு தேதி எண் எட்டின் மக்கள் தொழில்முறை சார்ந்து பார்க்கும்போது நீங்கள் ஒரு வேலையில் இருந்தால் இந்த வாரம் அந்த வேலையை பற்றிய திருப்தி இல்லாத காரணத்தால் நீங்கள் உங்கள் வேலையை மாற்ற வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். அல்லது வேலையில் உங்கள் மேல் அதிகாரம் இருந்து தடைகளையும் சந்திக்க நேரிடலாம். இதனால் நீங்கள் அதிக வேலை அழுத்தத்தை சந்திப்பீர்கள். நீங்கள் வியாபாரத்தில் இருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடும். மற்றும் உங்கள் வியாபார நுட்பங்கள் இந்த காலத்திற்கு ஒவ்வானதாக இருக்கிறது என்பதை உணர்ந்து புதிய நுட்பத்தை கொண்டு வந்து செயல்படுத்த வேண்டும். பிறப்பு தேதியின் எட்டின் மக்கள் உடல்நலம் சார்ந்து பார்க்கும்போது நீங்கள் உங்கள் கால்களில் வலி மற்றும் தோல் பிரச்சனைக்கு உள்ளாகலாம். இது உங்களை கவலையடை செய்யும். சரியான நேரத்தில் உங்களுக்கு உரிய மருந்துகளை உட்கொள்வதன் மூலம் நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். மேலும் நீங்கள் நடைப்பயிற்சி, யோகா, தியானத்தை தொடர்வது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நீங்கள் ஏதேனும் ஒரு மாதத்தின் ஒன்பது, பதினெட்டு, இருபத்தி ஏழாம் தேதியில் பிறந்திருந்தால் உங்கள் பிறப்பு எண் தேதி எண் ஒன்பதாக இருக்கும். இந்த பிறப்பு தேதி எண் ஒன்பதின் மக்கள் பொதுவாக அர்ப்பணிப்புக்கு கட்டுப்பட்டவர்கள் மற்றும் இயற்கையில் இவர்கள் தைரியமானவர்கள் என்பதை நிரூபிக்கிறார்கள். இவர்கள் தைரியமானவர்கள் மற்றும் பெரிய பணிகளை மிக எளிதாக முடிக்க அல்லது அடைய முயற்சி செய்கிறார்கள். இவர்கள் அரசு மற்றும் பாதுகாப்பு துறைகளில் நன்றாக பிரகாசிக்கிறார்கள். அதையே சாதிப்பதும் ஆட்சி செய்வதும் இந்த மக்களுக்கு பெரும் பணியாகவும் வேலையாகவும் கருதப்படுகிறது. பிறப்பு தேதியின் ஒன்பதின் மக்களுடைய காதல் உறவு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதும் உங்கள் வாழ்க்கை துணை மற்றும் உங்கள் அன்புக்குரியவர்களுடான உறவில் சில குறைவு நலன் ஏற்படலாம். இருப்பினும் தங்களின் பரஸ்பர முயற்சிகள் மூலம் உங்கள் துணையுடன் வலுவான புரிதலையும் அன்பு சார்ந்த பிணைப்பையும் வளர்ப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள், மகிழ்ந்து வாழுங்கள். பிறப்பு எண் தேதி ஒன்பதின் மக்கள் கல்வி சார்ந்து பார்க்கும்போது உங்கள் படிப்பை பொறுத்தமட்டில் நீங்கள் தரத்திற்கு ஏற்ப வாழ முடியும். உங்களுக்குள் இருக்கும் கவனம் மற்றும் அர்ப்பணிப்பு காரணமாக இது உங்களுக்கு சாத்தியமாகிறது. மரைன் இன்ஜினியரிங், சிவில் இன்ஜினியரிங் போன்ற படிப்புகள் உங்களுக்கு மிகவும் நன்மையாக இருக்கும். மேலும் நீங்கள் அதில் வெற்றி பெற ஒரு நல்லதொரு கல்வி முறையை உங்களுக்கு பெற்று வழங்கக்கூடிய சூழலில் இருப்பீர்கள். நீங்கள் படிப்பில் அதிக நிபுணத்துவத்தை காட்டக்கூடிய சூழலும் உங்களுக்கு கைவரும். இந்த வாரத்தில் அதிக மதிப்பெண்கள் பெறுவது உங்களுக்கு எளிதாக ஒரு பணியாக இருக்கும்.
பிறப்பு எண் தேதி ஒன்பதின் மக்கள் தொழில்முறை, நீங்கள் ஒரு புதிய அரசாங்க வேலையை தொடர்ந்தால் உங்கள் வேலையில் நீங்கள் சிறந்து விளங்கவும் குறிப்பிடத்தக்க வெற்றியை பெறவும் உங்களுக்கு ஏராளமான வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கும் இது போன்ற வாய்ப்புகளையும் அரசு வேலையில் திறமையை வெளிப்படுத்தும் நிலையில் நீங்கள் இருப்பீர்கள். மேலும் இந்த காலகட்டத்தில் புதிய அரசாங்க வேலைவாய்ப்புகளையும் நீங்கள் பெறுவதற்குண்டான சூழலும் இருக்கிறது. இதன் காரணமாக உங்கள் வேலையை பொறுத்த மட்டில் நீங்கள் அதிக நல்லதொரு உயர்வை சந்தித்து நல்லதொரு பலனையும் நீங்கள் அறுவடை செய்வீர்கள். நீங்கள் வணிகத்தில் இருந்தால் நீங்கள் வணிகத்தில் அதிக லாபம் சம்பாதிக்கும் மண்டலத்தில் நுட்ப அறிவுடன் செயல்பாடுகளில் இருப்பீர்கள். மற்றும் அதை பொறுத்து உங்களுடைய வெற்றி தொடர்கதையாக நீளும். நீங்கள் உங்கள் வணிகத்திற்கான ஏகபோக உரிமையாளராகி உரிமையாளராக உருவாகி அதிக லாபம் ஈட்டுவதன் மூலம் மேலும் மேலும் வெற்றி பெற்று வாழ்வில் முன்னேறுவீர்கள். குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும். பிறப்பு தேதி எண் ஒன்பதின் மக்களுடைய ஆரோக்கியம் சார்ந்து பார்க்கும்போது உங்கள் உற்சாகமும் ஆற்றலும் உங்களின் உடல் தகுதிக்கான தனிப்பட்ட அணுகுமுறையும் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீர்கள் என்பதை உறுதி செய்கிறது. நீங்கள் பெரும்பாலும் ஆரோக்கியமான நோய் எதிர்ப்பு அமைப்பை கொண்டு இருக்கிறீர்கள். ஆகவே உங்களுக்கு ஆரோக்கியத்தை நல்ல ஒரு சுகம் காண்பீர்கள். இது உங்கள் பொதுவான உடற்தகுதிக்கு உதவுகிறது என்பதை உணர்ந்து நீங்கள் நலமாக மகிழ்ந்து வாழலாம். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பி பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்புகள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.